இறை ஊழியர்களே, மக்கள் உங்களை நம்பி கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையை உங்களிடம் கொடுக்கிறார்கள். நீங்கள் அந்த காணிக்கையை வைத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொண்டிருக்கிறீர்களே, இது சரியா? பிரியமானவர்களே, கடவுளுக்கு கொடுக்கப்பட்ட காணிக்கை இறை அரசை கட்டி எழுப்புவதற்காக உபயோகிக்க வேண்டும். நற்செய்தியை பறைசாற்றி ஏராளம் ஆத்மாக்களை அறுவடை செய்வதற்காக உபயோகிக்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, கடவுளுக்கு கொடுக்கப்படுகிற பணத்தை நீங்கள் திருடி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இப்பொழுதே மனம் மாறுங்கள். இல்லை என்றால் நீங்கள் தரைமட்டமாகுவது சத்தியம் என்பதை திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் கைகள் எப்பொழுதும் பரிசுத்தமாக இருக்கட்டும். ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise.
CSITA பயனாளிகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, CSITA பயனாளிகள் நலச்சங்கத்தின் சார்பில் மீண்டும் உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 7ஆம் தேதி 7வது மாதம் 2024. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. எல்லாரும் வந்து ஓய்வு நாள் இல்லையா? இன்னைக்கு நமக்கெல்லாம் வந்து ஓய்வு நாள். இந்த ஓய்வு நாளில் வந்து இன்னைக்கு எல்லாருமே நிறைய ஆலயங்களுக்கு எல்லாரும் போயிருப்பீங்க. உறுப்பினர்கள் எல்லாம் ஆலயங்கள்ல நிறைய பிரச்சனைகளும் ஒரு முழு மனசோட முழு திருப்தியோட கடவுளை ஒரு ஆராதிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நிறைய பேர் கடந்து வந்திருப்பீங்க. அந்த சூழ்நிலையில தான் நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா, CSITA கம்பெனியின் கீழ் செயல்படும் சுவிசேஷ துறையின் கொச்சின் டைசிஸோட சப் யூனிட் உபக்கிளை மூணார் ஆலயத்தை குறித்து தான் நம்ம இப்போ பேச போறோம். இந்த மூணார் தேவாலயம் வந்து பார்த்தீங்கன்னா, CSI தேவாலயம் மிக பிரசித்தி பெற்ற ஒரு தேவாலயம். இந்த தேவாலயத்துல நடக்கிற மோசடிகளும் അഴിമതികളും ജനങ്ങളെ പറ്റിക്കുന്ന സംഭവങ്ങളും നമ്മൾ ഒരുപാട് കാണുന്നുണ്ട്. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் மலையாளம் தெரியும், அதனால சகிச்சுக்கோங்க.
കൊച്ചിൻ ഡയസിസിൽ ചെയ്യുന്ന തോന്നിയാസങ്ങൾ എന്നേ പറയാവൂ. എന്താ വെച്ചാൽ ജനങ്ങളോട് കാണിക്കുന്ന ചെറ്റത്തരങ്ങളും ജനങ്ങളോട് കാണിക്കുന്ന അപമര്യാദകളും ജനങ്ങളെ പറ്റിച്ച് നടക്കുന്ന ഒരു കൂട്ടം ആൾക്കാരുണ്ട്. അതിൽ പ്രധാനപ്പെട്ട ആളെന്ന് പറയുമ്പോൾ ദൈവത്തിൻ്റെ നാമം അറിഞ്ഞിട്ടും ദൈവത്തിനെ കുറിച്ചുള്ള സംഭവങ്ങൾ അറിഞ്ഞിട്ടും ദൈവം ആരാണ് എന്ന് മനസ്സിലാക്കിയ വിശുദ്ധന്മാരാണ് ഇന്ന് CSIയുടെ നാശക്കേടിന് CSIയെ കുറിച്ചുള്ള എല്ലാ അസുത്ത ക്രിയകൾക്കും എന്താ ചെയ്യുന്നത്, ഇവന്മാരെ കൊണ്ട് നമുക്ക് സഹിക്കാൻ പൊറുതി മുട്ടി നിൽക്കുന്ന ഒരു സംഭവം നമ്മൾ കാണുന്നുണ്ട്. പിന്നെ ഇതിൽ നമ്മൾ സംസാരിക്കാൻ പോകുന്നത് മൂന്നാറ് ദേവാലയത്തിൽ നടക്കുന്ന സംഭവങ്ങൾ, പള്ളിയിൽ നടക്കുന്ന സംഭവങ്ങൾ. CSITA കമ്പനിയുടെ കീഴിൽ പ്രവർത്തിക്കുന്ന ഇവാഞ്ചലിക്കൽ ഡിപ്പാർട്ട്മെന്റിന്റെ കൊച്ചിൻ ബ്രാഞ്ചിന്റെ ശാഖയായ മൂന്നാർ CSI ക്രൈസ്തുനാഥർ പള്ളിയിൽ 100 കോടി അഴിമതി. നമുക്കൊന്ന് റെക്കോർഡാണ് കേട്ടോ. ഈ 100 കോടി അഴിമതിയിൽ എല്ലാവരും വിചാരിക്കാം ഇതാ ഈ പള്ളിയിൽ എത്ര വരുമാനം വരുന്നുണ്ടോന്ന്. വരുന്നുണ്ട്. നിങ്ങൾ ഒരു കാര്യം ആലോചിക്കണം, അവിടെ വരുന്ന ദക്ഷിണ എത്ര വരുന്നുണ്ട്, നമ്മൾ ജനങ്ങൾ കൊടുക്കുന്ന പൈസ എത്ര അവിടെ കൊടുക്കുന്നുണ്ട്, പിന്നെ അവിടെ നടക്കുന്ന സംഭവങ്ങൾ. ഇനിയൊരു യൂണിറ്റ് കൂടെ ഉണ്ട് അവിടെ, Memorial hall, the Reverend P Samuel memorial ഹാളുണ്ട്. അപ്പം നമുക്ക് അവിടെ ഒരുപാട് സംഭവങ്ങൾ ദൈവ കൃപയാൽ കൊടുത്തിട്ടുണ്ട്, ദൈവം കൊടുത്തിട്ടുണ്ട്. ദൈവം നമുക്ക് കൊടുത്തതിനെ ഈ മാഫിയയുടെ ആൾക്കാരാണ് ഇതിനെ നശിപ്പിച്ച് ജനങ്ങളെ കൊണ്ട് നല്ല രീതിയിൽ അവർക്ക് വേണ്ട, അവർക്ക് കിട്ടേണ്ട സംരംഭങ്ങൾ എത്തിക്കാതെ ജനങ്ങളുടെ ഈ പൈസ, കാണിക്ക പൈസയും കൊള്ളയടിക്കുന്ന കൊള്ളക്കൂട്ടമായിട്ടാണ് ഇവന്മാരൊക്കെ ഇവിടെ പ്രവർത്തിക്കുന്നത്.
ஒரு காரியம், CSITA கம்பெனியில நடக்கிற பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல வாய்ப்புகளையும் நல்ல நன்மை செய்ய நமக்கு அழைத்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏன்னா அவர்தான் எப்படி இந்த உலகத்துல இந்த பூமியில நம்ம நன்மை செய்யணும், நன்மை செய்து நம்ம வாழ வேண்டுங்கிறத நமக்கு சுட்டி காண்பித்த மிகப்பெரிய தெய்வம். இந்த CSI Christ church, மூணார்ல இருக்கிற கிரைஸ்ட் சர்ச்சில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு தான் இந்த பதிவு. நிர்வாகிகள்ங்கிற ஆயர், ரெவரண்டு, வெள்ளை அங்கி போட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டேன் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்தி நடக்கிற இந்த அயோக்கிய கும்பல், இவங்களை பத்தி தான் இந்த பதிவு. இதுல என்ன ஒரு வேடிக்கைன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிரைஸ்ட் சர்ச்சில் பல மோசடிகளும் அங்க என்ன பண்றாங்கன்னா, பாஸ்டேட்னு சொல்லி அங்கேயும் பிரிக்கிறாங்க. ஒண்ணுக்குமே உபயோகம் இல்லாத ஒரு பாஸ்டேட்டை வச்சுக்கிட்டு ஒரு 4 சர்ச்சுன்னா நீ 4 சர்ச்சை நீ நிர்வாகம் பண்ணு, நீ இந்த சர்ச்சை நிர்வாகம் பண்ணுன்னு சொல்லி ஏமாத்திட்டு போற மிகப்பெரிய மாபிய கும்பல் தான் இங்க இருக்கிறாங்க. இந்த மாபிய கும்பலை பத்தி நம்ம என்ன ஏன் பேசுறோம்னா, 100 கோடி ரூபாய், இது நம்ம சொல்ற கணக்கு வந்து 100 கோடிங்கிறது கம்மி, 100 கோடி இல்லை, அதுக்கு மேலதான் அங்க மோசடி நடந்திருக்கு, நிதி மோசடி நடந்திருக்குது. ஏன்னா அங்கேயும் மூணாறுலையும் மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டிகளா இருக்குது. இன்னும் வாடகை கூட வசூல் பண்ண முடியாம இந்த திருட்டு கும்பல், திருட்டு கும்பல்னா என்னோட பாஷையில நான் பேசுனேன் எச்சன்னு தான் நான் சொல்லுவேன், எச்சக்கலன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மக்களுடைய காணிக்கைகளையும் கடவுள் நமக்கு கொடுத்த நன்மைகளையும் திருடி திங்கிறவனுக்கு பேர் தான்ங்கிறது. இதுதான் உண்மை. இதுல ஒரு வேடிக்கைன்னு பாத்தீங்கன்னா, CSITA கம்பெனிக்கு கீழே வர்ற சந்தாதாரர்கள் என்ன பண்றாங்க, இந்த சந்தாதாரர்கள்லாம் திருச்சபை மூலமாக சந்தா செலுத்தி வர்றாங்க. இதுல மிகப்பெரிய ஒரு மோசடி நபர் பாருங்க. மிகப்பெரிய மோசடினா இவங்களெல்லாம் என்ன பண்றது, அந்த காலங்கள்ல மாதிரி கழுமரத்துல தூக்கி தூக்க போடணும், தூக்குல போடணும். ஏன்னா ஒரு நிர்வாகத்துல வந்துகிட்டு நிறைய பேர் இதுல இருந்து என்ன பண்றாங்க, மிகப்பெரிய அளவுல மோசடிகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை சேர்ந்த 3 நபர்கள், அந்த ஒரு குடும்பம் தான் என்னன்றது மாறி மாறி ஆட்சிக்கு அங்க வர்றாங்க. இதுல இந்த நபரை பாருங்க, எப்படிலாம் மோசடி நடக்குன்னு பாருங்க. இந்த நபரை பாருங்க, எல்லாரும் பாருங்க. ஆல்பின், இவர் பேர் ஆல்பின். இவர் வந்து கான்ட்ராக்ட் கொச்சின் டயசிஸ்ல வந்து இந்த பகுதிக்கு வந்து இவரை வச்சுதான் கான்ட்ராக்ட் வேலை கொடுக்குறாங்க. இந்த கான்ட்ராக்ட் கொடுக்குற இவருக்கு வந்து இப்போ ஒரு 10 லட்ச ரூபா பில்டிங், அத்தனை பில்டிங்களும் இவர் தான் கான்ட்ராக்ட். கான்ட்ராக்ட் வந்து பில்டிங் வேலை தரமா கிடையாது. அதுல மிகப்பெரிய அளவுல ஊழல் நடக்குது, கோடி கணக்குல ஊழல் நடக்குது. இதுல கமிஷன் வாங்குறது வந்து ரெவரண்டுகளும் சேர்ந்து கமிஷன் வாங்கிட்டு என்ன பண்றாங்க, கூட்டு போறாங்க. இந்த ஆலயத்துல வந்து ஏதாச்சும் ஒரு 10 வருஷமா ஒரு ரெவரண்ட் அங்க இருக்காக கேள்விப்படுறேன். அதை குறித்து நான் பின்னாடி ஒரு வீடியோ விளக்கமா நான் போடுறேன். அந்த ரெவரண்ட் யாரு, அவருடைய பின்பலம் என்ன, இவர் பின்னாடி யாரு இயங்குறா அப்படின்லாம். ஏன்னா இவங்களெல்லாம் திருடனாக்கிட்டு போனது நம்ம பெண், பழைய பிஷப்பு பெண்ணு தான் என்ன பண்றாரு, இந்த களவாணிகளெல்லாம் வளர்த்து விட்டு போறாரு. அப்புறம் நித்தின் போஸ் வந்து இப்ப அங்க ரெவரண்டா இருக்கிறான்னு நினைக்கிறேன். இந்த பெண்ணுடைய பினாமிகள் யாரெல்லாம் இருக்காங்கன்னா பொருளாளர் பிலிப், சுரேஷ், பிலிப்பு ஆகியோர் இவங்களுடைய பினாமியா இருக்காங்க. இந்த திருட்டு கும்பல், இந்த அயோக்கிய கும்பல் சரியா கணக்கு வழக்கு காமிக்காம நிதி மோசடி செஞ்சுக்கிட்டு அரசாங்கத்தையும் திருச்சபை மக்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் ஏமாத்தி பிழைக்கிற ஒரு கூட்டமாக இருக்கிறாங்க. இதுல முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, திருச்சபை மக்களுக்கு இந்த ஆல்பின் யார் பாருங்க. இந்த ஆல்பின் வந்து ஆர்சி சபையை சேர்ந்த ஒரு நபர். இந்த ஆர்சி சேர்ந்த சபையை சேர்ந்த நபருக்கு இந்த திருட்டு கும்பல் என்ன பண்றாங்கன்னா, இங்க சந்தா போட்டு கொடுக்குறாங்க. என்ன, CSIல உறுப்பினர்கள் சந்தா போட்டு கொடுத்து இந்த ஆல்பினை வச்சு என்ன பண்றாங்கன்னா மிகப்பெரிய அளவுல மோசடி செய்யறாங்க. இதுல பொருளாளர் வந்து சுரேஷ். நான் கேட்கிறேன், சுரேஷோ எல்லாம் நீங்க செய்த இந்த சாபங்கள் வந்து உங்க சந்ததிகளை சீரழிக்கும். அது உங்களுக்கு விளக்கமா நான் உங்களுக்கு விளக்கம் தரேன். கொச்சின் டயசிஸ்ல இருந்து எவ்வளவு பெரிய மோசடி நடந்துகிட்டு இருக்குதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆல்பின் கான்ட்ராக்ட் ஒர்க் எடுத்து பல கோடிகள் ப்ராப்பர்ட்டிகளை பிசினஸ் பண்றவரு. இந்த ஆர்சி திருச்சபையை சேர்ந்தவருக்கு நான் கேட்கிறேன், நிதின் போஸ்கிட்ட உன்னை எப்படி கேட்கலாம் தெரியுமா? அடா அயோக்கிய பையனே உன்னை நான் கூப்பிடணும், அடா திருட்டு பையனே கூப்பிடணும். ஏன்னா நீ என்னைக்கு உன்னுடைய வேலையில ஆயர் ரெவரண்ட்ங்கிற வேலையை விட்டு கடமை தவறி நீ ஒரு மாஃபியாவோட நீ சேர்ந்துட்டேன்னு சொன்னா அந்த ஆயர் தகுதியை நீ இழந்துட்ட. அதனால உனக்கு என்ன பேர் வைக்கிறான்னா திருட்டு பயலன்னு தான் வைக்கணும்.
நீ வந்து யோக்கியமா இருந்து உண்மையா இருந்து இந்த வேலையில நீ செஞ்சிருந்தேன்னு சொன்னா உன்னை என்ன பண்ணலாம், ரெண்டு கரமும் எடுத்து நான் தொழலாம். ஆனா சாத்தானு கூட சேர்ந்து சாத்தான் வேலையில செஞ்சுட்டு இருக்கிற நிதின் போஸ், உனக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குன்னு தெரியல, நீ என்ன படிச்சேன்னு தெரியல, எதுக்காக நீ படிச்சுட்டு இந்த வேலைக்கு வந்தேன்னு தெரியல. ஆனா நீ என்ன பண்ற, ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களை வச்சுக்கிட்டு ஊழல் பண்ணிக்கிட்டு 10 வருஷமா என்ன பண்ற, அந்த திருச்சபையில நீ இருக்கிற. அது போக பொருளாளர் சுரேஷுக்கு வந்து என்ன சொல்றேன்னே தெரியல. மோசடின்னா மோசடி, அவ்வளவு குற்றச்சாட்டுகள். அது போக திருச்சபை மக்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பிடியரிசியை வச்சு காணிக்கல, பிடியரிசியை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை வச்சு அதுல வர வருமானங்களை வச்சு ஒரு மெமோரியல் ஹால் கட்டியிருக்கிறாங்க, கல்யாண மண்டபம். இந்த மண்டபம் வந்து மக்களுக்கு உபயோகப்படணும்னு சொல்லி. இது என்ன நடக்குதுன்னா, இன்னைக்கு அந்த மக்களுக்கு உபயோகத்துக்கு இல்லை. இந்த திருட்டு பயலுக என்ன பண்ணுதானுங்கன்னா, இந்த அயோக்கிய பயலுக, இந்த மொல்ல மாதிரிங்க என்ன பண்ணுதானுங்க, திருச்சபை மக்களுக்கு இந்த மண்டபத்தை பயன்பாட்டுக்கு கொடுக்காம, அவங்களோட தேவைகளை கொடுக்காம மற்றவங்களுக்கு, புற மதத்தை சேர்ந்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா அதுல வந்து நிறைய லட்சக்கணக்கான வருமானம் வரும். 1 லட்சம் 1.5 லட்சம் சொல்லி என்ன பண்றாங்க, அந்த மண்டபத்துக்கு வாடகை வாங்கி கணக்கு வழக்கு சரியாவே இல்லை, எல்லாம் கள்ள கணக்கு, எல்லாம் திருட்டு கணக்கு. ஏன்னா இங்க கேட்கறதுக்கு ஆள் இல்லை. CSITA கம்பெனியை ஏமாத்தி பிழைக்கிற இந்த திருட்டு பயலுக என்ன பண்றாங்கன்னா, அயோக்கிய பயலுக அங்க வர்ற வருமானத்துல சுரண்டி திங்கிறானுங்க. பிடியரிசி காணிக்கணும்னா நான் கேட்கறேன், நிதின் போஸ்ட கேட்கறேன், நிதின் போஸ், ஆல்பின்னு, சுரேஷ்ட கேட்கறேன், அந்த அயோக்கிய பயலுகளா உங்களுக்கு நிதின், உங்களுக்குலாம் பிடியரிசியோட மகிமை உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? எவ்வளவு உதாரத்துவமாக, எவ்வளவு பாடுகளையும் கஷ்டங்களையும், ஒருவேளை சாப்பாடு கூட இருந்திருக்கிற சூழ்நிலை இருக்கும், அதுலயும் இருந்து என்ன பண்ணாங்க, ஒரு வேளை பிடியரிசி எடுத்து கொடுத்து கடவுளுக்கு என்ன பண்ணாங்க, அர்ப்பணிச்சு கொடுக்குறாங்க. அதுல கட்டப்பட்ட ஒரு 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 ஹால், ஒரு மண்டபம் பொதுமக்களுக்கு பயன்படுன்னு சொன்னா, இன்னைக்கு நீ பொதுமக்களுக்கு கொடுக்கறது இல்லை, எங்க திருச்சபை மக்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஏன் திருச்சபை மக்கள், தென்னிந்திய திருச்சபை எதுக்காக துவங்கப்பட்டு தெரியுமா அயோக்கிய பயலுகளா? மக்களுக்கு வெள்ளைக்காரன் எதுக்காக, நமக்கு மிஷினரி எதுக்காக கொடுத்துட்டு போனாங்க? தொண்டு செய்யணும், ஏழைகளுக்கு உதவி செய்யணும், ஏழைகளோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும், அடிமைத்தனத்திலிருந்து அவனுக்கு விடுதலையை கொடுக்கணும். ஆண்டவர் அதுக்கு தான் இந்த பூமிக்கு வந்தாரு. நீங்க என்ன பண்றீங்க? அந்த மிஷினரியை கொடுத்துட்டு எல்லாத்தையும் நீங்க சுரண்டி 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 இன்னைக்கு CSIங்கிற சபையை இன்னைக்கு அழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. CSI என்ன பண்றீங்க? கேள்விக்குறியாக்கிட்டு இருக்கிறீங்க.
நிதின் போஸ், ஆயர் வேலையை விட்டுட்டு வேற ஏதாவது வேலைக்கு நீ போ. இதை நம்ம ஆல்வின் கூட கஞ்சாணி வேலைக்கோ இல்லைன்னா கட்டட வேலைக்கோ எதுக்காக நீ போ, அதுதான் நீ லாய்க்கு. ஏன்னா நீ எவ்வளவு ஒரு அயோக்கியங்கிறத வேதத்தின் அடிப்படையில் உனக்கு நான் சொல்றேன் பாரு. இந்த திருச்சபை சொத்துக்களை சூறையாடினவங்களுக்காக வேதத்தோட உனக்கு நான் சாட்சி சொல்றேன் பாரு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருக்குது. அனனியா என்னும் பேருள்ள ஒருவனும் அவனுடைய மனைவியாக சப்பீராளும் தங்கள் காணியாட்சியை விற்றார்கள். தன் மனைவி அறிய அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலனுடைய பாதத்திலே வைத்தான். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியானவரின் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? இதை விற்கும் முன்னே அது உன்னுடையதா இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்பு அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷனிடத்தில் அல்ல தேவனிடத்திலே பொய் சொன்னாய் என்றார். அனனியா இந்த வார்த்தையை கேட்க விழுந்து ஜீவனை விட்டான். Mister Nitin Bose, mister Alvin, mister Suresh என்ன பண்றாங்க? நிலத்தின் பாத்துங்க, வேத வந்து பொய் சொல்லாது, வேத வார்த்தைகள் பொய் சொல்லாது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல 5ஆம் அதிகாரத்துல 1 முதல் 10 வரை உள்ள வாக்கியங்களை நீங்க படிச்சு பாருங்க. அப்பதான் கடவுள் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்து பாருங்க, வாலிபர் எழுந்து அவனை சேலையில் சுற்றி வெளியே எடுத்து கொண்டு போய் அடக்கம் பண்ணினார்கள். நாளைக்கு உனக்கு இந்த வாய்ப்பு கூட கிடைக்காது, பாத்துக்க. ஏறக்குறைய 3 மணி நேரத்துக்கு பின்பு அவனுடைய மனைவி நடந்ததை அறியாமல் உள்ளே வந்தாள். நல்லா தெரிஞ்சுங்க, நீங்க செய்ய தவறு எங்கெல்லாம் பாதிக்குன்னு பாத்துக்க. பேதுரு அவனை நோக்கி, நிலத்தை இவ்வளவுக்குத்தானே விட்டீர்கள், எனக்கு சொல் என்றான். அவள் ஆம், இவ்வளவுக்குத்தான் என்றாள். ஏன்னா குடும்பத்துக்கு தெரியாம நீங்க செய்யற அயோக்கியத்தனத்துக்கு யாரெல்லாம் யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்கிறத இந்த பதிவு. பேதுரு அவளை நோக்கி, கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதற்கு நீங்கள் ஒருமனப்பட்டது என்ன? இதோ உன் புருஷனை அடக்கம் பண்ணினவர்களுடைய கால்கள் வாசற்படியில் காத்திருக்கிறது, உன்னையும் வெளியே கொண்டு போவார்கள் என்றான். கண்டிப்பா இது உங்களுக்கும் சம்பவிக்கும். உங்க குடும்பங்கள்ல உள்ளவங்க சந்ததிகள் எச்சரிக்கையா இருக்கணும். இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு. உடனே அவள் அவனுடைய பாதத்தில் விழுந்து ஜீவனை விட்டாள். வாலிபர் உள்ளே வந்து அவள் மரித்து போனதை கண்டு அவளை வெளியே எடுத்து கொண்டு போய் அவளுடைய புருஷனண்டையிலே அடக்கம் பண்ணினார்கள்.
பார்த்துக்கோங்க, இதுதான் உங்களுக்கு சாட்சி, இதுதான் உங்களுக்கு எவிடன்ஸ். பொய் சொல்லி நிலத்தை விற்பனை செஞ்சு அதுல இந்த பங்கை ஏமாத்தி நீங்க பண்ணிருக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? திருச்சபைக்கு சொந்தமான நிலங்களையும் அதுல வர வருமானங்களையும் உங்க சுய லாபங்களுக்காக, சுய நலங்களுக்காக நீங்க என்ன பண்றீங்க? விற்பனை செஞ்சு ஏமாற்றி திருச்சபை மக்களை வஞ்சித்து வருகிறீங்க. துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? திருச்சபை மக்கள் உங்களை போல துஷ்டன் கூட தான் வாழ்க்கை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீ ஆயருக்கு படிச்சிருக்கிற நித்தின் போஸ் மரமண்ட வழுகி போச்சான்னு தெரியல. எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையில திருச்சபை இருக்குன்னு பாரு. அடுத்த ஒரு வசனத்தை நீ படி. நீ ஆயிரம் ரெவரண்ட் வேலைக்கு படிச்சு வந்த இல்லையா? அது மாத்திரமல்ல, இது வந்து 2 கொரிந்தியர்ல 8ஆம் அதிகாரத்துல 19ஆம் வசனம் படி. அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு மகிமை உண்டாகவும் உங்கள் மன விருப்பங்கள் விளங்கவும் எங்கள் ஊழியத்தினாலே சேர்க்கப்படும் தர்ம பணத்தை கொண்டு போகையில் எங்களுக்கு வழி துணையாயிருக்கும்படி அவன் சபைகளால் தெரிந்து கொள்ளப்பட்டவனாய் இருக்கிறான். எங்கள் ஊழியத்தினாலே சேர்க்கப்படும் இந்த மிகுதியான தர்ம பணத்தை குறித்து ஒருவனும் எங்களை குற்றப்படுத்தாதபடிக்கு நாங்கள் எச்சரிக்கையாக இருந்து கர்த்தருக்கு முன்மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம். மேலும் அநேக காரியங்களில் ஜாக்கிரதை உள்ளவன் என்று நாங்கள் பலமுறை கண்டறிந்தவனும் இப்பொழுது உங்கள் மேலுள்ள மிகுந்த நம்பிக்கையினாலே அதிக ஜாக்கிரதையுள்ளவனுமாய் இருக்க நம்முடைய சகோதரனையும் இவரோடு கூட அனுப்பியிருக்கிறோமே. பார்த்துக்கங்க, ஊழியத்துல தர்ம பணத்தை கொண்டு நீங்க எப்படி செயல்படணுங்கிறது வேதம் உண்மையும் உத்தமமாக நமக்கு என்ன சொல்லி கற்றுத்தருது. இந்த வேதத்தை மறந்துட்டு அதை திருட்டு பயலுகிறா உங்களுடைய சுகபோக வாழ்க்கை, உங்களுடைய சொகுசு வாழ்க்கைக்காக என்ன பண்றீங்க? அயோக்கியத்தனமான வேலைகளை செய்யறீங்க. இந்த வேதத்தை வசனத்தை நீங்க தியானிங்க, தியானிச்சுட்டு ஒண்ணு மனம் திரும்புங்க. இல்லைன்னு சொன்னா அனனியாக்கு என்ன நடந்துச்சு? அனனியா செய்த தவறுனால என்ன பண்ணுச்சு? குடும்பம், மனைவி பாதிக்க, மனைவி இறந்து போனான். இந்த சம்பவங்கள் வந்து உங்களுக்கும் நிகழலாம். இது ஒரு எச்சரிக்கையா ஒரு பதிவு. CSITA பயனாளிகள் நலச்சங்கம் இந்த வார்த்தையின் மூலமாக உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறது. நீங்கள் செய்த அநியாயங்களும் அக்கிரமங்களும் கொள்ளைகளும் எவ்வளவு பெருகிருக்குங்கிறது தெல்ல தெளிவாக வெளிச்சமா இருக்கிறது. ஏன்னா உங்க திருச்சபையில் இருந்த ஆயர் ரெவரண்ட் ஏர்னஸ்ட் தெரியுமா? ஏர்னஸ்ட் இன்னைக்கு கத்தார் நாட்டுல சொகுசு வாழ்க்கை. ஏன்னா 5 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்து கத்தார் நாட்டுக்கு ஊழியத்துக்கு போறான். இதே ஏர்னஸ்ட் வந்து மூணார் தேவாலயத்துல ஒரு நபர் சாமுவேல் ராஜ் இறந்து போனாரு. அவருடைய குடும்பத்தை சீரழித்தது உங்களுக்கு எல்லாம் தெரியும், திருச்சபை மக்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். இதே கமிட்டியில் இருக்கிற சுரேஷ் அவர்களுக்கும் தெரியும். நீங்க எல்லாம் என்ன பண்ணீங்க? இந்த திருட்டு கும்பலுக்கு துணை போனதுனால இன்னைக்கு ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டு, குடும்பத்துல ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்பட்டு திருச்சபை வந்து இன்னைக்கு அழிவுக்கு விளிம்புல போய் நிக்குது. இவன் என்ன பண்ணிட்டான்? இன்னைக்கு அங்க தவறு பண்ணிட்டு இன்னைக்கு சொகுசு வாழ்க்கை அவனுக்கு எங்க கிடைச்சிருக்குது? அவனுக்கு கத்தார் நாட்டுல. ஏன்னா இங்க தப்பு பண்ணா நீ அங்க போகலாம், ஆனா கடவுளுடைய பார்வையில அப்படி தப்பு பண்ணிட்டு போலான்னு யாரும் நினைக்காதீங்க. பாத்துக்கோங்க, நீங்க எல்லாம் மறைச்ச வரலாறுகள் எல்லாம் எப்படி வெளியே வருதுன்னு பாருங்க. அடுத்து ஆல்பினுக்கு வந்து நீ சிஐடி கான்ட்ராக்ட் வேலை எடுக்கிற வேலைக்காரங்க எல்லாம் உண்மை உத்தமா நீ இருக்கிறான்னு சொன்னா ஆண்டவர் என்ன பண்ணாரு? சடுதியில அடிப்பார். பொருளாளர் சுரேஷ், நீங்க நினைக்கலாம் நான் இன்னைக்கு கௌரவமா இருக்கிறேன், வேற சர்ச்சில் வர காணிக்கை எடுத்து நான் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு. நீதிக்கு செய்வார். கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதி செய்வார் என்று உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். இதுல மெயினா பாருங்க, கண்காணியானவன், ஒரு கண்காணியானவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று வேதத்தில தெளிவான வார்த்தைகளும் தெளிவான விஷயங்களும் இருக்குது. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு என்ன பண்றீங்க? கண்காணியானவன் எப்படி இருக்கிறாங்க? இன்னைக்கு களவாணி பயல்களா இருக்கானுங்க, திருட்டு பயல்களா இருக்கானுங்க. பாருங்க, இவர் தான் வந்து ரெவரண்ட் நிதின் போஸ். இந்த நிதின் போஸ் எல்லாம் வந்து உங்களுடைய டீட்டெயில் ஃபுல்லா இருக்கு. நான் இதுல இப்ப அப்டேட் பண்றேன் இவங்களுடைய சரித்திரங்களை. இவங்களுடைய அயோக்கியத்தனத்தை இதோடு நீங்க நிறுத்திக் கொள்ளவில்லை என்றால் நீங்கள் செய்த அக்கிரமங்களும் அநியாயங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அது வெளியரங்கப்படுத்தப்படும். இது உங்களுக்கு எச்சரிக்கையான ஒரு பதிவு. திருச்சபை மக்களே, உங்கள் காணிக்கை, உங்கள் திருச்சபையில் வருகிற காணிக்கைகளை இந்த கொள்ளையர்களுக்கு நீங்கள் கொடுக்காதீர்கள். 10 ரூபாய்க்கு மேல காணிக்கை கொடுக்காதீர்கள். திருச்சபை வளரும் என்று நீங்க நினைக்கலாம். திருச்சபை வளரும். ஏன்னா அதுக்குண்டான மிஷினரிகளால சொத்துக்களும் வருமானங்களை ஈட்டுவதற்கான எல்லா வழிகளையும் தெரிஞ்சு வச்சுதான் போயிருக்கிறாங்க. நீங்க எல்லாம் இந்த போலி தேர்தல், CSI தேவாலயம் நடக்கிற அந்த போலி தேர்தல்னாலதான் இன்னைக்கு திருச்சபை அழிந்து கொண்டு வருகிறது. நீங்க தயவு செய்து தேர்தல் என்ற அந்த அடக்குமுறைக்குள்ள நீங்க ஆளாகாதீங்க. உங்களுக்கு வந்து கமிட்டி டிசி பிசின்னு சொல்லி என்ன பண்ணுவான், மெம்பர்ஷிப் கொடுப்பானுங்க. இது வந்து உங்களை வந்து ஏமாற்றுவதற்காக செய்யப்பட்டது. Mister Nitin Bose, mister Alvin, mister Suresh, நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க? மனம் திரும்புங்க. இல்லைன்னா இன்னும் உங்களுடைய அந்தரங்கங்கள் உங்களுடைய வெட்ட வெளிச்சமாக்கப்படும். நீங்க செஞ்ச பொல்லாத கிரியைகள், பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி திருந்தி வாழ்வதற்குண்டான வழிவகைகளை செய்யுங்க. இப்ப அனனியாக்கு என்ன நடந்துச்சு தெரியுங்க பாத்தீங்களா? ஏன்னா நீங்க செய்யற தவறுகளை நீங்க என்ன பண்ணுவீங்க? மறந்துடுவீங்க, மறைப்பீங்க, மறக்க மாட்டீங்க. நீங்க ஏன்னா தவறு செஞ்சுட்டு எல்லாம் அது என்ன உறுத்திட்டே இருக்கும், மறந்துடுவீங்க. ஆனா நீங்க செஞ்ச தவறு எங்க பாதிக்குது? உங்களுடைய குடும்பத்தை பாதிக்கும், பிள்ளைகளை பாதிக்கும். அதுதான் சொல்லுவாரு, ஏழு ஏழு தலைமுறைகளுக்கு நான் நீதி விசாரிக்கிற தேவனா இருக்கிறேன்னு சொல்லி. அதனால நம்ம என்ன பண்றோம்? நம்ம பிரார்த்தனையில வந்து ஜென்ம சுபாவங்களுக்காக ஜெபிக்கிறோம், நம்மளுடைய முன்னோர்களுக்காக ஜெபிக்கிறோம், அவங்க செஞ்ச பாவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். இன்னும் ஒரு உண்மை சம்பவங்களோட இன்னும் ஒரு திகிலூட்டும் ஒரு கிளைமாக்ஸ் பாத்தீங்கன்னா, மூணார் கிரைஸ்ட் சர்ச்சில் என்ன நடக்கிறது, பெண்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க, எவ்வளவு பாதிக்கப்பட்டாங்கிற ஒரு உண்மை தகவலோட இன்னொரு காணொளியில் நாம் பார்ப்போம். CSITA பயனாளி நல சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜெயக்குமார் ஜெயபால். நன்றி.